Hey my families, எல்லாருக்கும் ஒரு ஸ்பெஷல் ஹாய். நீங்கள்லாம் எப்படி இருக்கீங்க? நீங்களாம் ரொம்ப நல்லா இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். அதே மாதிரி நாங்களும் ரொம்ப சூப்பராக இருக்கோம். And welcome to our channel. So இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரைடே vlog எடுக்க அஸ் யூஷுவலாக வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு. காலையிலே நாங்கள் வந்து எங்கே கிளம்புறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆக்சுவலி அண்ணி கூட வந்து கொஞ்சம் வெளில போகிறோம், பாஸ்போர்ட் ஆஃபீஸ் வரைக்கும். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா கடைக்கு வந்து ஆஃப்டர்நூனுக்கு மேலே அப்படி கிளம்பலாம் அப்படின்ட்டு இருக்கோம். ஸோ இன்றைக்கி இந்த டே வந்து எப்படி போகுது அப்படின்றத மறக்காத வீடியோக்குள்ளே போய்ட்டு ஸ்கிப் பண்ணாமல் வீடியோவை வந்து பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரைடே. ஸோ ஃப்ரைடே மார்னிங் வந்து எல்லாருக்கும் வந்து கொஞ்சம் ஹெவியாக வேலை இருக்கும் அப்படின்றது எல்லாருக்குமே வந்து தெரியும். அதனால் காலையில் ஃபஸ்ட் எழுந்தோடனே குக்கிங்கை வந்து குயிக்காக வந்து கம்ப்ளீட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு செய்ய ஆரம்பிச்சிட்டேன். ஆக்சுவலி என்ன பிளான்னா, இன்றைக்கி ஒன்றுமே இல்லை, ரொம்ப சிம்பிளாகவே பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மிளகா கிள்ளி சாம்பார், அதோடு வந்து அடிஷ்னலாக வந்து பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கு பொரியல் செஞ்சுக்கலாம் அப்படின்ட்டு இருந்தேன். ஸோ பாலுமே வந்து பார்த்திங்கன்னா அப்போ தான் வந்திருந்தது. ஸோ டெய்லியும் வந்து பார்த்திங்கன்னா குழந்தைக்காக வந்து ஒரு லிட்டர் பால் வந்து வாங்குவோம். அதுலேயே வந்து பாப்பாவுக்கு, பெரிய பாப்பாவுக்கு ஹார்லிக்ஸ் போடுறது, சப்போஸ் எனக்கு ஏதாவது வந்து காஃபி குடிக்கணும்னு தோணுச்சுன்னா வந்து அதிலே தான் வந்து குடிச்சுப்போம் எல்லாம். ஸோ ஃபைனலாக வந்து சாம்பாரும் வந்து ரெடி ஆகிடுச்சு. இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து பக் பக்கத்தில் வந்து குக்கரில் வந்து விசிலும் வந்து சாப்பாடுக்கு வந்து வச்சாச்சு. இன்றைக்கி பா பாப்பாவுக்கு சரி எக்ஸ்ட்ரா வந்து ஸ்நாக்ஸ் எதாவது கொடுக்கலான்னு நினச்சிட்டு இருக்கும்போதே வந்து கீழே அம்மா வீட்டில் வந்து தம்பி மிஸ்ஸஸ் வந்து பார்த்திங்கன்னா பாப்கார்ன் செஞ்சாங்கன்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு வந்து கொடுத்தாங்க. சரி ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை, இதையே பேக் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாப்பாவுக்கு ஸ்நாக்ஸ்க்கு பாப்கார்னு அண்ட் வந்து லஞ்செல்லாம் வந்து பேக் பண்ணி கொடுத்துட்டு அவங்கள வந்து ஒரு வழியாக வந்து ஸ்கூலுக்கு வந்து அனுப்பியாச்சு. ஸோ அடுத்து நானும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு தலை குளியலை ஒன்று போட்டுட்டு வந்தாச்சு. இன்றைக்கி அண்ணி வந்து சொல்லியிருந்தாங்க, அவங்களோட வந்து கொஞ்சம் பாஸ்போர்ட் ஆஃபீஸ்க்கு வந்து கொஞ்சம் போகணும் அப்படின்ற ஒரு ஒர்க் இருக்குதுன்னு சொல்லியிருந்தாங்க. சரி ஓகே, அவங்களுக்கு வந்து சப்போர்ட்டிவாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானுமே வந்து ரெடி ஆகிட்டேன். ரெடி ஆகிட்டு குட்டி பாப்பாவையும் வந்து தலைக்கு குளிக்க வச்சுட்டு அவங்களையும் வந்து சூப்பராக ரெடி வந்து ரெடி பண்ணியாச்சு. நான் வீடியோ எடுக்கணும் அப்படின்னாவே அதுவும் அவங்கள தூக்கி வச்சுட்டு எடுக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா சிரிச்சுக்கிட்டே இருப்பாங்க, அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். பாப்பா வந்து பாஸ்போர்ட் ஆஃபீஸ்க்கெலாம் நம்மளால் கூப்பிட்டுட்டு போயிட்டுருக்க முடியாது. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணுவாங்க. ஸோ எவ்வளோ நேரம் ஆகுன்றதும் தெரியாது. அப்படின்றதுனால வந்து அம்மா வீட்டில் தான் மேக்ஸிமம் விட்டுட்டு போகணும். அண்ட் வந்து அவங்க பாப்பாவுக்கு தேவையான, அதாவது பால் பாட்டிலை ரீஃபில் பண்ணி கொடுத்துட்டோம் அப்படின்னா வந்து அம்மா வீட்டில் வந்து பாப்பாவுக்கு சாப்பிட வைக்கிறது, தூங்க வைக்கிறது அண்ட் விளையாட வைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மற்ற வேலைகள்லாம் வந்து பார்த்துப்பாங்க. பாப்பாவை நல்லா கேர் எடுத்து பார்த்துப்பாங்க. அதுவும் இல்லாமல் பாப்பாவுக்கு வந்து டிவியில் வந்து ரைம்ஸ் போட்டு விட்டோம்னாவே போதும். ஏன்னா அம்மா வீட்டில் டிவி வந்து பார்த்திங்கன்னா டிஷ் கனெக்ஷனோ இல்லை கேபிள் கனெக்ஷனோ எதுவுமே கிடையாது. ஜஸ்ட் யூடியூப் கனெக்ஷன் மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. அப்படின்றதுனால ஃபுல்லாக அந்த ஒய்ஃபையோடு கனெக்ட் ஆகிருக்கிறதுனால எல்லாம் ஜாலியாக வந்து பாப்பா பாப்பா குழந்தைங்களுக்கு வந்து ரைம்ஸ் பார்க்குறது அப்படின்றது ஈஸியாக கனெக்ட் பண்ணி விட்டாங்க. அண்ட் வந்து காரும் வந்து புக் பண்ணியிருந்தாங்க. ஸோ கார் வந்ததுக்கப்புறம் நானும் வந்து அண்ணியும் வந்து கிளம்பியாச்சு. ஸோ ஜஸ்ட்டு வந்து ஜாலியாக வந்து பேசிக்கிட்டே வந்து போயிட்டுருந்தோம். ஸோ ஆன் the வேல வந்து பார்த்திங்க அப்படின்னா சரி எவ்வளோ தூரம் வந்து க்ராஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு ஜஸ்ட் நானும் வந்து விலாக் காண்டி வந்து வீடியோ எடுக்க ஸ்டார்ட் பண்ணியாச்சு. யூஸ்வலாக உங்களுக்கே தெரியும், பாஸ்போர்ட் ஆஃபீஸ் போகணும் அப்படின்னா வந்து மேக்ஸிமம் வந்து சில அதாவது பேஸ்ட் ஆன் ஒர்க் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து எவ்வளோ நமக்கு எவ்வளோ நேரம் ஆகும் அப்படின்றது நமக்கு எக்ஸாக்டாக தெரியாது, நம்மளோட வேலைகளை பொறுத்து தான். ஸோ பாஸ்போர்ட் ஆஃபீஸ்லாம் வந்து அந்த ஒர்க்கை கம்ப்ளீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வர வழியில் ரொம்ப வெயில் தாங்க முடியல. அதனால வந்து கரும்பு ஜூஸ் வந்து சில்லுன்னு குடிக்கணும் போல் எங்களுக்கு இருந்துச்சு. அதனால அப்படியே ஹைவேல பைபாஸில் ஸ்டாப் பண்ணி கரும்பு ஜூஸ் அண்ணா கிட்டே அந்த மாதிரி ஜூஸ் போட்டு கொடுங்க அப்படின்னு சொல்லி சொன்னோடனே அவங்க வந்து ஜூஸ் போட்டாங்க. நானும் அண்ணியும் வந்து செம்மையாக வந்து கூலிங்காக சாப்பிட்லான்னு சொல்லிட்டு தான். பட் வந்து கூலிங் பத்தலை அப்படின்னு சொல்லிட்டு அண்ணி சொல்லிட்டு இருந்தாங்க, அவங்க சில்லுன்னு குடிக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தாங்க. பட் எனக்கு வந்து கரெக்டாக அந்த மாதிரி தான் இருந்தது. ஏன்னா எனக்கு கொஞ்சம் கோல்டு இருந்ததுனால வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து இதுவே போதும் அப்படின்ற அளவுக்கு தான் வந்து இருந்தது. அண்ட் ஈவினிங் வந்து இப்போது நான் வந்து எங்கே போயிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா ஈவினிங் அதாவது பாப்பா ஸ்கூல்லேருந்து பெரிய பாப்பா வந்ததுக்கப்புறம் குட்டி பாப்பாவையும் நானும் என் அண்ணா பொண்ணு நாங்கள் மூணு பேர் மட்டும் எங்கே போயிட்டு வந்தோம் அப்படின்னா பாப்பா வந்து என்ன சொன்னாங்கன்னா அவங்க ஈவினிங் வந்து ஹார்லிக்ஸ் போடலாம் அப்படின்னு நினச்சேன். பட் வந்து பெரிய பாப்பா எனக்கு காஃபி போட்டு கொடுங்கம்மா அப்படின்னாங்களா. சரி காஃபி கூட ஸ்நாக்ஸுக்கு வேறு ஏதாவது கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு க்ராசரி ஷாப் மாதிரி இருக்கும். பட் அங்கே வந்து பார்த்திங்கன்னா அந்த வடை வெஜிடபிள்ஸ் எல்லாம் வச்சு விற்பாங்க. ஸோ வடை வந்து சூடாக போடுற டைம் அப்படின்றதுனால எங்கள் குட்டி பாப்பாவையும் அண்ணன் பொண்ணையும் வந்து அண்ணன் பொண்ணையும் வந்து பார்த்திங்கன்னா கூப்பிட்டுட்டு கிளம்பியிருந்தேன். அங்கேருந்து வந்ததுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா குழந்தைங்களுக்குலாம் ஆளுக்கு ஒரு லாலிபாப் வந்து வாங்கி கொடுத்துட்டு இருந்தேன்னா பாப்பா குட்டி பாப்பா சாப்பிட்டுட்டு அவங்க அக்கா சாப்பிட்றத வந்து பார்த்துட்டு இருந்தா. அண்ட் காஃபியும் போட்டு ஃபைனலாக வந்து முடிச்சு எடுத்துகிட்டு வந்து குழந்தைங்களுக்கு வந்து காஃபி கொடுத்துட்டு அண்ட் வந்து எல்லாேருக்கும் வந்து வடை வந்து ஷேர் பண்ணி சாப்பிட்டு முடிச்சிடலாம் அப்படின்னு. ஆனால் வடை வந்து பார்த்திங்கன்னா கிறிஸ்பியாக ரொம்ப நல்லா இருந்தது. எங்கள் குட்டி பாப்பா வந்து பார்த்திங்கன்னா டிவியில் வந்து நிக் ஜூனியர் வந்து போ அதாவது ஓடிட்டு இருந்தது. அது வந்து வச்ச கண்ணு வாங்காமல் வந்து பார்த்துட்டு இருந்தாங்க. ஆக்சுவலி வந்து நாங்கள் டிவி வந்து ரீசார்ஜே பண்ணலை, நாங்கள் பண்ணியே ரொம்ப நாள் ஆச்சு. ஆனால் இன்றைக்கி ஓடும் அப்படின்றத நாங்கள் நினச்சே பார்க்கல. சரி ஓகே இன்றைக்கி ரீசார்ஜ் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி ஒரு ஐடியா இருந்தது. ஆன் பண்ணி பார்த்தா வந்து டிவி ஓடிட்டு இருந்தது. அதுவே எங்களுக்கு ஒரு ஹாப்பி, அப்பா ஓடுற வரைக்கும் ஓடட்டும்ப்பா சாமி அப்படின்ற மாதிரி வந்து விட்டாச்சு. பாப்பா வந்து சரி குட்டி பாப்பாவோட கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தா பாப்பா வந்து சைக்கிளை வந்து ஒரு நின்ன இடத்துலேருந்தே ஓ போட்டுட்டு இருந்தாங்க. சரி பாப்பா கிட்ட இது எழுந்திரிச்சு உக்காருங்க அப்படின்னு சொல்லி சைக்கிளில் உக்காருங்க ஓட்டுங்க அப்படின்னு சொல்லி சொன்னேன். பட் வந்து பாப்பா வந்து பார்த்திங்க அப்படின்னா ஓட்டுறதுக்கு ட்ரை பண்ணுறாங்க. பட் வந்து அவங்களால வந்து அது பெருசாக வந்து நகர்த்த முடியல. பாப்பாவுக்கு ஒன்றும் ஒழுங்காக முழுசாக வந்து கால் வந்து எட்டலை, சப்போர்ட்டிவாக வந்து நல்லா ஸ்ட்ராங்காக வச்சு மிதிக்கிறதுக்கு அது பாப்பாவால் முடியல. அதனால் வந்து பேக்லேயே வந்து முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா பேக்கில் போய் இடிச்சிக்கிறது அண்ட் வந்து அவங்க எழுந்து சைக்கிளை மேக்ஸிமம் தள்ளுறது இந்த மாதிரியான வேலையை தான் வந்து அவங்க இன்ட்ரெஸ்டிங்காக வந்து பார்த்துட்ருக்காங்க. முடியல அப்படின்னு சொல்லிட்டு எழுந்திரிச்சு மறுபடியும் பழைய மாதிரி தள்ள ஆரம்பிச்சிட்டாங்க. எங்கள் பெரிய பாப்பாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா சாட்டர்டே நாளைக்கு வீக்கெண்ட் இருக்கும்னு நான் எக்ஸ்பெக்ட் பண்ணேன். பட் அண்ணன் குழந்தைக்கும் தம்பி குழந்தைக்கும் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பேருக்கும் ஸ்கூல் லீவு. பாப்பா வந்து கொஞ்சம் ஹையர் கிளாஸ் போனதுனால, சிக்ஸ்த்து போனதுனால அவங்களுக்கு நாளைக்கு ஸ்கூல் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு வந்து ஒரு சேட், பாப்பாவுக்கு கொஞ்சம் சேடாக இருந்தாங்க. சரி ஓகே ஒன்றும் பிரச்சனை இல்லை, நாளைக்கு கொஞ்ச நேரம் தான் இவங்க வீட்டில் டிவி பார்த்துட்ருப்பாங்க, நீ வந்து உன் ஃப்ரெண்டோடு வந்து ஜாலியாக டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு நீ ஸ்கூலில் வந்து ஸ்கூல் இருந்தால் தான் பாப்பா ரொம்ப சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள வந்து கன்வின்ஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். அப்புறம் ஒரு வழியாக வந்து துணி மடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு துணி வந்து கொஞ்சம் சேர்ந்துருச்சா, சரி ஓகே துணியெல்லாம் வந்து மடித்து முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அம்மாவோட சாரீஸ்லாம் இருந்தது, அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மடிச்சிட்டு இருந்தேன். எங்கள் குட்டி பாப்பா வந்து சாரீக்கு இந்த வழியாக போயிட்டா அந்த வழியாக வருது அப்படின்னு சொல்லிட்டு காமெடி பண்ணிகிட்டு இருந்தா குட்டி பாப்பா. துணி மடிக்கும் போதெல்லாம் எங்கள் பாப்பாவுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து ஏதாவது ஒரு துணி, அதாவது பெட்ஷீட்டு, டவலு, இல்லை அந்த மாதிரி ஷால் அந்த மாதிரி ஏதாவது எடுத்து கொடுத்தோன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க மட்டும் படுத்துட்டு போத்திட்டு ஜாலியாக நம்மளை டிஸ்டர்பே பண்ண மாட்டாங்க. ஆக்சுவலி அவங்களுக்கு வேணும் அப்படின்றது தான். துணியெல்லாம் வந்து மடிச்சுட்டு ஷெல்ஃபில் வந்து ஆர்கனைஸ் பண்ணதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சிங்க்கில் வந்து பாத்திரம்லாம் கொஞ்சம் குவிய ஆரம்பிச்சிருச்சு. அம்மா வீட்டில் வந்து என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, நைட்டு வந்து சப்பாத்தி வந்து இங்கேயே வந்து போட்டுப்பாங்க, அதனால வந்து நீ வீட்டு ஒர்க்கெல்லாம் வந்து என்ன முடிக்கணுமோ அது எல்லாத்தையும் வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டு ரொம்ப ஸ்ட்ரெயின்லாம் வந்து பண்ண வேண்டாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்களா. சரி ஓகே, எனக்கு இது ஜாலியான வேலை தானே, நைட்டு குக் பண்ணுறது சரி ஒரு டைம் வந்து குறையுது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஹாப்பி ஆகிட்டேன். ஸோ ஃபஸ்ட்டு வந்து அதுக்கு சிங்கில் உள்ள பாத்திரத்தை எல்லாத்தையும் வந்து கழுவி முடிச்சிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம கொஞ்சம் ஃப்ரீ ஆகிடுவோம். அண்ட் ஃபைனலாக வந்து பாத்திரமும் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து விளக்கி எல்லாத்தையும் வச்சாச்சு. பா அதுக்கப்புறம் லாஸ்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா பாப்பாவோட டிஃபன் பாக்ஸ் விளக்கல, ஐயையோ என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் மறுபடியும் போயிட்டு பாப்பாவோட லன்ச் பேக்லேருந்து டிஃபன் பாக்ஸ் எடுத்துகிட்டு வந்து மறுபடியும் வந்து கழுவி அதை வந்து காய வச்சிட்டேன். சப்போஸ் மட்டும் மறந்துருந்தேன்னு வச்சுக்கோங்க, நாளைக்கு சாட்டர்டே நாளைக்கு ஸ்கூல் இருந்ததுன்னு சொல்லிட்டு ஓப்பன் பண்ணால் அவ்வளோ ஒரு ஸ்மெல் அடிக்கும். அந்த இதுக்கே வந்து பார்த்திங்கன்னா அந்த ஸ்மெல்லுக்கே எனக்கு ரொம்ப பயமாக இருக்கும். அதை தேடி கண்டுபிடிச்சி ஒரு வழியாக வந்து விளக்கிடுவேன். அந்த எக்ஸ்பீரியன்ஸ்லாம் எனக்கு இருக்கிறதுனால தான் சொல்கிறேன். நம்ம ஸ்கூல் பண்ணும்போது வந்து ஸ்கூல் படிக்கும்போது நம்மளும் அப்படி இருக்க மாட்டோம் இல்லையா, நம்ம பேரண்ட்ஸ் வந்து சொல்லி சொல்லி தானே இது பண்ணுவாங்க. நாங்களாவது அட்லீஸ்ட் கழுவியாவது கொண்டு வந்து வச்சுருப்போம். ஆனால் எங்கள் பாப்பா அப்படியெல்லாம் கிடையவே கிடையாது, டேரெக்டாக சிங்க்கு தான். ஸோ பாத்திரத்தெல்லாம் வந்து விளக்கி வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் காற்றோட்டமாக இருக்கலாம். ஏன்னா கிச்சனில் நின்று விளக்கும் போது ரொம்ப பயங்கர புழுக்கமாக இருந்தது. ஸோ கொஞ்சம் நேரம் காற்றோட்டமாக இருக்கலாம்னு சொல்லிட்டு வெளியே வந்து சேரை போட்டு உட்காந்துட்டேன். எங்கள் குட்டி பாப்பா வந்து பார்த்திங்கன்னா அவங்க அத்தை வந்து ஃபோனில் வந்து மொபைலில் அதாவது மொபைலில் வந்து பார்த்திங்கன்னா சாங்ஸ் வந்து போட்டிருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பாட்டுக்கு வந்து ஆக்ஷன் பண்ண ஆரம்பிச்சிட்டா. இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா தம்பி குழந்தையும் அண்ணன் குழந்தையும் வந்து பார்த்திங்கன்னா பாப்பாவுக்கு வந்து ஜடை என்கிட்ட வந்து ஜடை போட்டு விடு, ஒரு ஜடையாக போட்டு விடு போட்டு விடுன்னா, சரி நான் அதான் சொன்னேன், சரி சிக்கெடு நான் போட்டு விட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் பாப்பா வந்து டான்ஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ரொம்ப க்யூட்டாக அழகான எக்ஸ்ப்ரெஷன்லாம் வந்து கொடுத்துட்ருந்தாங்க. எங்கள் அண்ணி வந்து அதை பார்த்துட்டு சரி ஓகே அவளுக்கு அந்த பாட்டு வந்து பிடிச்சிருக்கு போல இருக்குன்னு சொல்லிட்டு அந்த பாட்டை வந்து போட்ட உடனே வந்து பார்த்திங்கன்னா அவளோட எக்ஸ்ப்ரெஷனே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வந்து பொம்மையெல்லாம் வந்து ஆடுற மாதிரி அந்த மாதிரியெல்லாம் வந்து ஆடுறா. க்யூட் க்யூட்டான வந்து எக்ஸ்ப்ரெஷன் வந்து வந்து பார்த்திங்கன்னா பண்ணுவாள். எனக்கு அவளோ அவளோட எங்கள் பாப்பாவோட எக்ஸ்ப்ரெஷனும் அவளோட ஸ்மைலும் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு அட்ராக்டிவாக இருக்கும்.
அதனால் வந்து அதை அப்படியே வந்து வீடியோ கிளிப்பிங்ஸாக வந்து எடுத்துகிட்டு இருந்தான். இதில் வந்து பார்த்திங்கன்னா அவங்க செட்டு அவங்க செப்பலே போட மாட்டாங்க. அவங்க அப்பா செப்பல் ஒன்று வந்து பெருசாக இருக்குது, அதை போட்டுட்டு தான் ஆடிட்டு இருந்தாங்க.
ஸோ இன்னைய டே வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு இப்படி தான் வந்து போச்சு. ஆக்சுவலி இதில் என்ன ஒரு சேட்னா, நான் எக்ஸ்பெக்ட் பண்ணது நாளைக்கு வந்து பாப்பாவுக்கு வந்து ஸ்கூல் லீவ் இருக்கும் கண்டிப்பாக அப்படின்ற மாதிரி. அண்ட் வந்து பார்த்திங்கன்னா ஏன்னா குழந்தைங்களுக்கு அதாவது ப்ரைமரி லெவலில் எல்கேஜிலேருந்து ஃபிஃப்த் வரைக்கும் லீவ் விட்டுருக்காங்க. அவங்களுக்கு லீவ் விடுவாங்கன்னு நினச்சேன், பட் வந்து லீவ் விடலை. சிக்ஸ்த்துலேருந்து வந்து பார்த்திங்கன்னா டுவெல்த் வரைக்குமே ஸ்கூல் இருக்குது போல் இருக்குது. அவங்களுக்கு சப்போஸ் லீவ் இருந்ததுன்னா கொஞ்சம் வெளில கடைக்கு நாளைக்கு போகலாம் அப்படின்ற ஒரு பிளான் இருந்தது. அவங்களுக்கு ஸ்கூல் போயிட்டு வந்ததுக்கப்புறம் தான் மேபி போகிற மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன். அண்ட் வந்து பார்த்திங்கன்னா இதோட எங்களோட விலாகை வந்து நாங்கள் முடிச்சுக்கிறோம். உங்களுக்கு எங்கள் சேனல் பிடிச்சிருக்கு அண்ட் ஃபஸ்ட் டைம் நீங்கள் எங்கள் சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காத எங்கள் சேனலுக்கு ஒரு சப்போர்ட் கொடுங்க. Then like பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காத சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே அந்த பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்லாம் அப்டேட் ஆகிட்டு வந்துட்டுருக்கோம். ஸோ அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Until take care, tata, bye and thank you for வாட்சிங் அவர் வீடியோஸ்.